எனது கோடுகளை பயன்படுத்தியே மல்டிப்ளிகேஷன் போடலாமா? இப்போ டேபிள் வேண்டாவா? ஆமாங்க, வேணாம். நம்ம இந்த வீடியோவில் எப்படி போடுறதுன்னு பார்த்துலாமா? ஸோ முதல்ல one twenty three three one two one twenty த்ரீக்கு கோடுகளை வரைய போகிறோம். எப்படி அப்படின்றத பார்த்துலாமா? லைன்ஸ் எப்படி போடலாம்? முதல்ல ஒன் இருக்குது, ஸோ அதனால் ஒன் லைன். அடுத்தது டூ இருக்குது, அதனால் ஸ்பேஸ் விட்டு டூ லைன். அடுத்தது த்ரீ இருக்குது, ஸ்பேஸ் விட்டு த்ரீ லைன் போட்டாச்சா? அடுத்தது இந்த பக்கம் பாருங்க, த்ரீ ஒன் டூ. முதல்ல த்ரீ மேலே போடணும், சரியா? ஒன் டூ த்ரீ. அடுத்தது ஒன் இருக்குது, ஸ்பேஸ் விட்டு ஒரு லைன். அடுத்தது டூ இருக்குது, கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு கீழே டூ லைன்ஸ் போட்டுக்கணும். அடுத்து போட்ட உடனே இந்த கார்னர் பகுதியையும் இந்த கார்னர் பகுதியும் நம்ம க்ளோஸ் பண்ணிக்கணும். இப்போ பாருங்க, இந்த எங்கெல்லாம் இரண்டு இரண்டு லைன்கள் சந்திக்குதோ அந்த இடத்துல உங்கள் குழந்தைகளை வட்டமிட்டு நம்பர் போட ஆரம்பிக்க சொல்லுங்க. இப்போ one two three four five six unit டிஜிட்ஸாக வந்துருச்சு அப்படின்னா அப்படியே போட்டுக்கலாம், அல்லது ஒற்றைப்படை எண்களாக வந்தால் அப்படியே போட்டுக்கலாம், இல்லை அப்படின்னு சொன்னால் கேரி ஓவர் பண்ணிக்கலாம். இப்போ சிங்கிள் டிஜிட் தான் வந்திருக்கு. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ். அடுத்தது வாங்க, இந்த பகுதி இதுக்கு நேராக இருக்கிற பகுதி எதுன்னு பாருங்க, இது இது ரெண்டையும் நம்ம ஆட் பண்ணணும். இப்போ ஒன் டூ த்ரீ ஃபோர் எங்கே முடியுதோ அதை இருந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஃபைவ் சிக்ஸ் செவன், அப்போ ஆன்சர் வந்து செவன். அடுத்த பகுதிக்கு வரோம். இங்கே இதுக்கு நேராக இருக்கிறது இதுக்கு நேராக இருக்கிறத ஆட் பண்ண போகிறோம். இப்போ ஒன் டூ டூவில் முடியுது. அடுத்தது த்ரீல ஸ்டார்ட் பண்ணுறோம். த்ரீ ஃபோர் ஃபோரில் முடியுது. அடுத்தது five six seven eight nine ten. அடுத்தது லெவன் டுவெல் தேர்ட்டீன். பாருங்க, டபுள் டிஜிட் வந்திருக்கு, அதனால த்ரீ மட்டும் எழுதிக்கலாம், மீதி ஒன்னை கேரி பண்ணிக்கலாம். அந்த ஒன்னை அடுத்த பகுதிக்கு போட்டுக்கோங்க. இப்போ ஒன் ஆல்ரெடி என்கிட்ட இருக்கு. அடுத்தது போகும்போது இதை தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். அப்போ டூல இருந்து ஆரம்பிக்கலாம். Two three four five six seven eight. இப்போ எயிட் போட்டாச்சு. இன்னும் ஒரே ஒரு பகுதி தான் இருக்குது, இந்த பகுதி மட்டும் தான் இருக்குது. இப்போ one two three, answer three போட்டுருங்க. ஆன்சர் முடிஞ்சு போச்சுங்க. Three eight three seven six. வேணா கால்குலேட்டர் வச்சு செக் பண்ணிக்கலாங்க நீங்கள். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரிக்ஸ் எல்லாம் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுக்கு இன்னும் நிறைய வீடியோஸ் போட ஒரு உறுது உறுதுணையாக இருக்கும். Thank you.